கதைக்கு கதை திருப்பங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்த 1001 இரவு அரேபிய கதைகளின் மெகா தொடர் இது. பெண்கள் மீதான வெறுப்பால் தினம் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அடுத்த 24 மணி நேரத்துக்குள் அவளை பலி கொடுத்து வரும் மன்னர் ஷாரியரிடம் வலிய வந்து சிக்கிக் கொள்கிறாள் இளம்பெண் ஷாரஜாத். மன்னர் ஷாரியரை மனம் திருந்த செய்ய நினைக்கும் அவள் சுவாரஸ்யங்களும் திருப்பங்களும் நிறைந்த கதைகளை அவருக்கு இரவு வேளையில் சொல்ல ஆரம்பிக்கிறாள். ஷாரஜாத் சொல்லும் கதைகள் ஒவ்வொன்றும் மன்னருக்கு பிடித்து போக அவளை கொல்வதை தள்ளி போட்டுக் கொண்டே வருகிறார். இப்படியே 1000 நாட்கள் நகர்கின்றன. அந்த 1000 இரவுகளில் ஷாரஜாத் அவருக்கு சொன்ன கதைகள்தான் இந்த 1001 இரவு அரேபிய கதைகள். நாம் அறிந்த சிந்துபாத் கதை, அலாவுதீனும் அற்புத விளக்கும் இந்த கதைகளில் உள்ளவைதான். இந்த கதைகளை ஆரம்பத்திலிருந்தே கேட்டால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். கதையும் தெளிவாக புரியும். முதல் கமெண்டிலும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபுல் பிளேலிஸ்டுக்கான லிங்க் இருக்கிறது. மறக்காமல் பாருங்கள். இனி இன்றைய கதைக்குள் போகலாம். மறுநாள் இரவு வழக்கம் போல் மன்னர் ஷாரியருக்கு கதை சொல்ல ஆரம்பித்தாள் ஷாரஜாத். மன்னர் கலிபாவின் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்ட 3 வினோத பெண்களின் மூத்தவள் தன்னுடைய கதையை கூற தொடங்கினாள். அந்த மூத்தவளே தன்னுடைய கதையை மன்னரிடம் சொல்வது போல் அந்த கதை அமைந்தது. மன்னா, எங்களோடு நீங்கள் அழைத்து வந்துள்ள 2 நாய்களும் உண்மையில் நாய்கள் அல்ல, அவை என்னுடைய சகோதரிகளே. என் தந்தைக்கு பல மனைவிகள் உண்டு. அவர்களில் ஒருத்தியின் பெண்கள்தான் இவர்கள். என் தந்தை இறக்கும் போது தான் சம்பாதித்த நிறைய செல்வத்தை என்னிடம் தந்ததோடு இந்த சகோதரிகளையும் வளர்த்து ஆளாக்கி கரை சேர்க்கும் பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்தார். தந்தையின் விருப்பப்படி என் சகோதரிகளை வளர்த்து ஆளாக்கினேன். அவர்கள் பருவ வயதை அடைந்ததும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தேன். பெரும் செல்வத்தை அவர்களுக்கு சீதனமாக வழங்கினேன். திருமணத்துக்கு பிறகு அவர்கள் தங்களது கணவர்மார்களுடன் சென்று விட்டார்கள். ஒரு வருடம் ஆனது. ஒரு நாள் எங்கள் மாளிகைக்கு வெளியே 2 பிச்சைக்காரிகள் நிற்பதை பார்த்து அவர்களுக்கு பிச்சையிட வந்தேன். கதவை திறந்து அவர்களது முகத்தை நேருக்கு நேர் பார்த்தபோதுதான் அவர்கள் இருவரும் என்னுடைய சகோதரிகள் என்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். அவர்களை கட்டிப்பிடித்து கதறி அழுதேன். வீட்டுக்குள் அழைத்துச் சென்று அவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக என்ன காரணம் என்று விசாரித்தேன். பேராசை கொண்ட அவர்களது கணவன்மார்கள் நான் என் சகோதரிகளுக்கு போட்ட நகை மற்றும் பணத்தை பிடுங்கிக் கொண்டு துரத்தி விட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் கூறிய நான் அவர்களை என்னோடு தங்க வைத்தேன். மாதங்கள் பல கடந்தன.
என் வீட்டில் தனிமையில் இருந்த அவர்களுக்கு மறுபடியும் திருமணம் செய்து கொள்ளும் ஆசை வந்தது. நான் எவ்வளவோ சொல்லியும் மறுமணம் செய்வதில் ஆர்வமாக இருந்தார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஏற்ற மணமகனை தேட ஆரம்பித்தேன். அவர்களுக்கு கணவனாக வரப்போகிறவன் பணக்காரனாக இருக்கிறானோ இல்லையோ, நல்ல குணம் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். ஒரு வழியாக அவர்களுக்கு ஏற்ற மணமகன்களை கண்டுபிடித்து ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் திருமணம் செய்து வைத்தேன். சீர்வரிசையாக மிச்சமிருந்த பொன் பொருளை அள்ளி கொடுத்தேன். திருமணத்துக்கு பிறகு சகோதரிகள் இருவரும் தனி குடித்தனம் போனார்கள். நான் நல்லவர்கள் என்று நினைத்து என் சகோதரிகளை கட்டி கொடுத்த இவர்களும் பேராசை பிடித்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். முதலில் நடந்த சோகம் மறுபடியும் நிகழ்ந்தது. இவர்களும் என் சகோதரிகளை நான் கொடுத்த பொன் பொருளை அபகரித்துவிட்டு விரட்டி அடித்து விட்டார்கள். வேறு வழியின்றி நான் மறுபடியும் என் சகோதரிகளை ஏற்றுக்கொண்டேன். என் சகோதரிகளுக்கு இருமுறை திருமணம் செய்து கொடுத்ததில் வியாபாரியான என் தந்தை சம்பாதித்த பணம் பெருமளவு செலவாகிவிட்டது. அதனால் என் தந்தையைப் போல நானும் கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்ய முடிவு செய்தேன். மீதமிருந்த பணத்தில் ஒரு பகுதியை வீட்டுக்குள் ஓரிடத்தில் யாருக்கும் தெரியாமல் மறைவாக புதைத்து வைத்துவிட்டு மீத பணத்தில் வியாபாரத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கினேன். அந்த வியாபார பொருட்களுடன் என் இரு சகோதரிகளையும் அழைத்து கொண்டு தனி கப்பலில் கடல் பயணம் தொடங்கினேன். கப்பல் பல தீவுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருந்தது. எங்கள் பயணமும் ஒரு மாத காலத்தை எட்டியிருந்தது. ஒரு நாள் பலத்த காற்று வீச ஆரம்பித்தது. கப்பல் தான் செல்ல வேண்டிய திசையிலிருந்து மாறி வேறு திசையில் பயணமானது. இறுதியாக ஒரு தீவை கப்பல் சென்றடைந்தது. கப்பலில் இருந்த அனைவரும் கீழே இறங்கி அந்த தீவை சுற்றி பார்க்க புறப்பட்டார்கள். மனித நடமாட்டமே இல்லாத அந்த தீவில் நான் தன்னந்தனியாக சற்று தூரம் சென்றேன். மனித உருவத்தில் ஆங்காங்கே கற்சிலைகள் இருந்தன. திடீரென்று ஓரிடத்தில் காட்டுக்குள் இருந்து சத்தம் வந்தது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி நடந்தேன். ஓரிடத்தில் அரண்மனை ஒன்று தென்பட்டது. அதற்குள் இருந்துதான் அந்த சத்தம் வந்து கொண்டிருந்தது. நானும் அரண்மனைக்குள் அடியெடுத்து வைத்தேன். அங்கே இளைஞன் ஒருவன் தியானத்தில் இருந்தான். அவன் வாயிலிருந்துதான் ஏதோ மந்திரங்கள் வந்து கொண்டிருந்தன. நான் அவனை நெருங்கிச் சென்றேன். நான் அவன் அருகில் வரவும் அவன் கண்களை திறக்கவும் சரியாக இருந்தது. என்னை பார்த்த அவன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். நான் பேசுவதற்கு முன்பாக அவனே பேசினான். நீங்கள் யார்? எப்படி இங்கே வந்தீர்கள்? நான் கப்பலில் அயல் நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். மனித நடமாட்டமே இல்லாத இந்த தீவை சற்று தூரம் சுற்றி பார்க்க ஆசைப்பட்டு வந்தேன். வரும் வழியில் மனிதர்களுக்கு பதிலாக கல்லாலான மனித சிலைகளே இருந்தன. அவற்றை எல்லாம் கடந்து நடந்து வந்த போதுதான் உங்களை பார்க்க நேர்ந்தது. ஆமாம், நீங்கள் யார்?
நான் தான் இந்த நாட்டின் இளவரசன். நீங்கள் மனித உருவில் கற்சிலைகளை பார்த்தீர்களே, அவர்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள். ஓ, அப்படியா? ஏன் இப்படியானது? எல்லாவற்றிற்கும் காரணம் விதி என்று சொன்ன அந்த இளவரசன் தன்னுடைய கதையை என்னிடம் கூற ஆரம்பித்தான். இந்த நாட்டின் மன்னனாக இருந்த என் தந்தைக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுளை உருவத்தில் வழிபடுவதை விட அக்னியையும் காற்றையும் பூஜித்தாலே போதும் என்று சொல்வார். தன்னை போலதான் தன்னுடைய நாட்டு மக்களும் இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் நாட்டு மக்கள் அனைவரையும் நாத்திக சிந்தனைக்குள் கொண்டு வந்தார். எனக்கு மட்டும் இறை நம்பிக்கை இருந்தது. காரணமில்லாமல் அந்த பழக்கம் எனக்கு வரவில்லை. என்னை சிறு வயதில் வளர்த்தவள் செவிலித்தாய்தான். அவளுக்கு தெய்வ பக்தி நிறைய உண்டு. அவளே ஆன்மீக நெறிகளை எனக்கு போதித்தாள். எனக்கு புனித நூல் ஒன்றையும் யாருக்கும் தெரியாமல் கொடுத்தாள். அதை நான் பத்திரமாக யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்திருந்து படித்து வந்தேன். ஒரு நாள் பலத்த இடியோசை கேட்டது. அதிலிருந்து அசரீரி குரல் வெளிப்பட்டது. நாட்டில் உள்ள அனைவரும் ஆன்மீக நெறியில் பயணிக்க வேண்டும், இறைவனையும் இறை நம்பிக்கைகளையும் போற்ற வேண்டும் என்று அந்த அசரீரி கூறியது. அதை கேட்ட என் தந்தை, அந்த அசரீரி வாக்கு பொய்யானது, அதை யாரும் நம்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சில மாதங்கள் கடந்த நிலையில் மறுபடியும் பலத்த இடியோசை கேட்டது. நாத்திக சிந்தனையில் இருந்த என் தந்தை கொந்தளித்தார். இப்படியெல்லாம் எங்களை மிரட்டி பணிய வைக்க முடியாது. இல்லாத இறைவனை வழிபட என் நாட்டு மக்களை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கர்ஜித்தார். அவர் இப்படி சொல்லி முடிப்பதற்குள் அவரும் இந்த நாட்டு மக்களும் அப்படியே கல்லாக மாறிவிட்டார்கள். இறை நம்பிக்கை இருந்த நான் மட்டும் அப்படி கல்லாக மாறாமல் தப்பினேன். தன்னுடைய சோக கதையை என்னிடம் கூறிய அந்த இளைஞன் கண்ணீர் விட்டு அழுதான். அவனது நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது. நீ மட்டும் தனி ஆளாக இந்த தீவிலிருந்து என்ன செய்ய போகிறாய்? பேசாமல் என்னோடு வந்துவிடு என்று நான் சொன்னேன். நீண்ட யோசனைக்கு பிறகு அவன் சம்மதம் தெரிவித்தான். பிறகு நாங்கள் இருவரும் அந்த அரண்மனையின் பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டிருந்த அறைக்கு போனோம். அங்கே தங்கம், வைரம், வைடூரியம் என்று விலை உயர்ந்த ஆபரணங்கள் கொட்டி கிடந்தன. தேவையான அளவுக்கு அவற்றை எடுத்துக்கொண்டு அந்த இளவரசனோடு கப்பலுக்கு வந்து சேர்ந்தேன். புதிய நபரான இளவரசனை பார்த்த என்னுடைய சகோதரிகள் இருவரும் அவன் யார் என்று கேட்டார்கள். எல்லா விவரங்களையும் அவர்களிடம் கூறினேன். அவனை திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் சொன்னேன். அங்கிருந்த அரண்மனையில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்த விலை உயர்ந்த ஆபரணங்களையும் அவர்களிடம் காண்பித்தேன். அவர்கள் முகத்தில் ஆச்சரியத்தை விட பொறாமையே கணிசமாக பொங்கியது. நான் அதை பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. சகோதரிகள் தானே என்று விட்டுவிட்டேன். கப்பல் தலைவனிடம், நாம் சொந்த நாட்டுக்கே திரும்பி விடுவோம், கப்பலை உடனடியாக திருப்புங்கள் என்று சொன்னேன். சரி என்று சொன்னவர் கப்பல் புறப்பட்ட இடத்தை நோக்கி கப்பலை செலுத்தினார்.
இந்த கப்பல் பயணத்தில் ஒரு நாள் நானும் என் காதலனான இளவரசனும் கப்பலின் மேல் தளத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தோம். என் மீது பொறாமை கொண்ட என் சகோதரிகள் இருவரும் என்னையும் என் காதலனான இளவரசனையும் தூக்கி நடுக்கடலில் எறிந்தார்கள். நாங்கள் இருவரும் அந்த நடு இரவில் கடலுக்குள் உயிருக்கு போராடினோம். நீச்சல் தெரியாத என் காதலன் கடலுக்குள் மூழ்கி என் கண் எதிரிலேயே இறந்து போனான். நான் மிதந்து வந்த ஒரு மரக்கட்டையை பற்றி கொண்டேன். அதை பிடித்து கொண்டே நீந்தினேன். மூன்றாம் நாள் காலையில்தான் கரை தென்பட்டது. ஒரு வழியாக அந்த கரையை நோக்கி நீந்தி கரை சேர்ந்தேன். கரையை அடைந்த போது அப்படியே மயங்கி போனேன். எவ்வளவு நேரம் அப்படி கிடந்தேன் என்பதே எனக்கு தெரியாது. திடீரென்று ஏதோ சத்தம் கேட்டு திடுக்கிட்டு கண் விழித்தேன். ஒரு சிறிய பாம்பும் ஒரு பெரிய பாம்பும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. சின்ன பாம்பு எவ்வளவோ போராடியும் அதை கொல்ல பார்த்தது பெரிய பாம்பு. சின்ன பாம்பை காப்பாற்ற நினைத்த நான் அருகில் கிடந்த பெரிய கல்லை எடுத்து பெரிய பாம்பின் மீது போட்டேன். அது செத்து போனது. அதுவரையில் பெரிய பாம்புடன் சண்டையிட்டு போராடிய சின்ன பாம்பு என்னை பார்த்து திரும்பியது. திடீரென்று ஒரு ஆள் உயரத்துக்கு செங்குத்தாக எழுந்து நின்றது. என்னை உற்று பார்த்தது. சட்டென்று அதன் உடலில் இருந்து இரண்டு இறக்கைகள் வெளிப்பட்டன. அந்த சிறகை அடித்துக்கொண்டு வானத்தை நோக்கி பறந்து போய்விட்டது. பிறகு கடற்கரையில் இருந்த நிலப்பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அங்கே மனித நடமாட்டமே இல்லை. பசியாலும் களைப்பாலும் ஓரிடத்தில் அப்படியே மயங்கி விழுந்தேன். நீண்ட நேரத்துக்கு பிறகு சுயநினைவுக்கு வந்தேன். என் கால்களை யாரோ அமுக்கி விடுவது போல் தோன்றியது. மெல்ல கண்களை திறந்தேன். என் கால்களை ஒரு இளம்பெண் பிடித்து விட்டு கொண்டிருந்தாள். சட்டென்று எழுந்து விட்டேன். யார் நீ என்று அவளை பார்த்து கேட்டேன். சற்று நேரத்துக்கு முன்பு பெரிய பாம்பிடம் இருந்து ஒரு சின்ன பாம்பை காப்பாற்றினாய் அல்லவா? அந்த சின்ன பாம்புதான் நான். என்னுடைய எதிரியான பெரிய பாம்பிடமிருந்து என்னை காப்பாற்றியிருக்கிறாய். வனதேவதையான நான் என்னுடைய ஞான திருஷ்டியால் நீ யார் என்பதை தெரிந்து கொண்டேன். உனது சோக கதையை நினைத்து வருந்தினேன். நீ என்னை காப்பாற்றிய அக்கணமே உனக்கு நான் நன்றி சொல்லியிருக்க வேண்டும். உனக்கு துரோகம் செய்த உன் சகோதரிகள் சென்ற கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்து அவர்களை சாகடிக்கவே அப்போது பறந்து போனேன். அந்த கப்பலை நடுக்கடலில் கவிழ்த்து விட்டேன். உன் சகோதரிகளை கொல்ல நினைத்தேன். ஆனால் இவர்கள் இதற்கு பிறகாவது உனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கட்டும் என்று நினைத்து அவர்கள் இருவரையும் நாயாக மாற்றி உன் வீட்டில் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொன்ன அந்த வனதேவதை என்னை அப்படியே தூக்கி கொண்டு என் வீட்டில் கொண்டு வந்து விட்டாள். என் வீட்டின் வாசலில் என் சகோதரிகள் இருவரும் நாய்கள் உருவத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்தார்கள். என்னை வீட்டில் பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்த வனதேவதை எனக்கு ஒரு கட்டளையிட்டாள். இந்த இரு நாய்களையும் அவை மயங்கி விழும் வரை நீ தினமும் சவுக்கால் அடிக்க வேண்டும். அப்படி நீ அடிக்கவில்லை என்றால் அவை கல்லாக மாறிவிடும் என்று கூறிவிட்டு மறைந்து போனது. இதுதான் என்னுடைய கதை என்று சொன்னாள் அந்த பாக்தாத் நகரத்தைச் சேர்ந்த மூன்று பெண்களில் மூத்தவள்.
அவளது கதையை கேட்ட மன்னனான கலிபாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. இப்படியெல்லாம் நடக்குமா என்று வியந்து போனார். ஷாரஜாத் இந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே விடியல் துவங்கிவிட்டது. மறுநாள் கதையை தொடர்வதாக அவள் கூறி மன்னர் ஷாரியரும் சரி என்று சொன்னார்.